11 மணிக்கு கல்லூரி மாணவியும் அந்த இன்னொரு மாணவனும் போயிருக்காங்க. இது இப்படிப்பட்ட ஏரியா என்று அவர்கள் போனதும் முதல்ல தப்பு. அதை நம்ம கண்டிச்சே ஆகணும். ஏன்னா அவ ஏன் அங்க போன நீ எப்படி வந்து கேட்க முடியுது? யார் வேணாலும் எங்க வேணாலும் போகலாம், அதுக்கான சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தவறான ஏரியான்னு தெரியுது. அவன் குடிகார பையன், கஞ்சா அடிக்கிறவன், இந்த மாதிரி போதைப் பொருள் பண்றவன் வர்றான். அதே போல வந்து காசுக்காக தன் உடலை விற்கக்கூடியவங்களும் அங்கே வர்றாங்க. அப்படிங்கும்போது அந்த ஏரியாவுக்கு எதற்காக போகணும்? அப்ப எல்லா தனிநபருக்கும் காவல்துறை இங்க பாதுகாப்பையோ அரசு இங்க பாதுகாப்பையோ கொடுக்க முடியாது.
கோவை மாவட்டத்தில் நம்மளோட சகோதரி மிகப்பெரிய பாலியல் பலாத்காருக்கு உட்படும் பொழுது தவறு நடந்துச்சுன்னு எல்லாம் போராட்டம் பண்றாங்க. கோயம்புத்தூர்ல போராட்டம் பண்றாங்க. அதுக்கு உடனே திமுக ஆதரவாளர்கள், அந்த பொண்ணு ஏன் 11 மணிக்கு அங்க போச்சு? அறிவு இல்லையாடா திமுக காரங்களா? அறிவு இல்ல? நீங்க எல்லாம் பெண் குழந்தைங்களை பெற்றிருக்கீங்களா இல்லையா? உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? பெண்ணும் ஆணும் எங்க வேணாலும் போகணுங்கிற சுதந்திரம் இருக்கக்கூடிய தமிழ்நாடா தலைவர் வந்த பிறகு மாத்து வர்றா. அந்த மாதிரி தான் திமுக வாடகை வாய்கள் நமக்கு வந்து அட்வைஸ் பண்றாங்க, ஏன் கரூர் போனாங்க?